வருக்கும் வணக்கம் மிதனராசினிகளுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் செவ்வாய் ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் சூரியனோடு இதன் காரணமாக பொறுத்தார் என்ற வகையில் காத்திருக்கும் மகிழ்ச்சியான சம்பவங்கள் என்ன குறிப்பாக மிதனராசினியர்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சியின் காரணமாக மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும் போது மேஷத்தில் குரு பகவானும் கண்ணியில் கேதுவும் விரு்சகத்தில் சுக்ரன் மற்றும் புதனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க சஞ்சரித்துக் கொண்டிருந்த செவ்வாய் பயிற்சியாகி ராசியில் சஞ்சரித்து கொண்டிருக்கும் சூரியனோடு இணைந்து சஞ்சரிக்க இருக்கிறாரு கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக இந்த மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி செவ்வாயை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் ஜோதிட சாஸ்திரத்தில் பூமிக்காரகன் என்று அழைக்கப்படும் செவ்வாய் இளமை துடிப்புள்ள கிரகம் செவ்வாய் சிவந்த நிறம் கொண்டவர் என்பதால் சிவப்பு நிறத்திற்கு இவரே அதிபதியாவாறு பூமிக்காரகன் என்பதால் மண்ணில் செய்யக்கூடிய விவசாயங்கள் மண்ணால் செய்யக்கூடிய மண்பாண்டங்கள் நெருப்பு சம்பந்தமான வேலைகள் ரத்தம் சம்பந்தப்பட்ட மருத்துவ விஷயங்கள் ஆயுதம் சம்பந்தப்பட்டவை இராணுவம் பவளம் துவரம்பருப்பு வீரியம் இராணுவ தலைமை ஆகியவற்றிற்கு அதிபதி ஆகிறாரு நவ மனதை இளமையாக வைத்திருப்பவர் புதன் என்றால் உடலை இளமையாக வைத்திருப்பவர் செவ்வாய் ஆரோக்கியமான குறுக்கேறிய உடல் செவ்வாயை குறிக்கும் மிக சிறந்த விளையாட்டு வீரர்களை போர் வீரர்களை உருவாக்குவதும் இந்த செவ்வாய் கிரகம் தான் குழந்தை முதல் வயோதிக பருவம் வரையிலான மனித வாழ்க்கையில் முப்பத்தி ஐந்து வயதுக்குட்பட்ட இளைய பருவத்தை செவ்வாய் குறிக்கிறாரு இந்த காலகட்டத்தில்தான் முன் யோசனை இல்லாமல் தடால் அடியாக நம்மை ஏதேனும் காரியங்களில் இறங்க வைப்பார் செவ்வாய் பொதுவாக பலம் வாய்ந்த செவ்வாயினுடைய தசை ஒருவருக்கு நடக்குமானால் அவருக்கு உடலை பாதுகாக்கும் ஆர்வம் வரும் உடற்பயிற்சி நிலையங்களில் ஆர்வத்துடன் உடலை வலுப்படுத்தும் பயிற்சிகளை செய்வார்கள் பெரும்பாலும் செவ்வாய் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இவர்கள் இருப்பார்கள் ஜாதகத்தில் செவ்வாய் வலு பெற்று இருப்பதை பொறுத்தே சொந்த வீடு நிலம் மாட்டுப்பண்ணை பண்ணை வீடுகள் அமைத்து தர காரணமாக இருப்பார் கூடவே மற்ற சுபகிரகங்களுடைய பார்வை இருந்தால்தான் அவற்றை முழுமையாக அனுபவிக்க முடியும் தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்தோடு செவ்வாய் சம்பந்தப்பட்டால் ஒருவரை விளையாட்டு உடற்பயிற்சி சம்பந்தப்பட்ட துறைகளில் பொருளீட்ட வைப்பாரு பூமி சம்பந்தப்பட்ட ரியல் எஸ்டேட் தொழிலும் ஜாதகத்தால் பரப்பார்கள் அபாரமான லாபம் தருவதும் வீடு கட்டி விற்கும் பில்டர்களுக்கும் கோடி கணக்கில் பணத்தை அளித்து தருபவரும் இவர்தான் செவ்வாயினுடைய இன்னொரு வீடான விருச்சகம் காலபுருஷ இடமாக வருவதால் இன்சூரன்ஸ் மார்க்கெட்டிங் போன்ற துறைகளில் இவர்கள் லாபம் ஈட்ட செய்வார் செவ்வாய் ஒருவர் செய்யும் வேலை தொழில் போன்றவை குறிக்கும் பத்தாம் இடம் என்னும் தொழில் ஸ்தானம் விற்சகத்தோடு சம்பந்தப்படும் நிலையில் சிலருக்கு கமிஷன் வகையில் லாபம் பெரும் தொழிலாக அமையும் மேஷ லக்னத்திற்கு செவ்வாய் பத்தாம் வீட்டில் தனித்து உச்சம் பெற்று லக்னத்தை பார்த்துவிட அவர் நான்காம் வீட்டில் நீச்சம் பெற்று சுபத்துவ சூற்றம வலு சிறந்த யோகங்களை தரும் நவகிரகங்களில் நடுநாயகமாக விளங்கும் செவ்வாய்க்கு பூமிகாரகன் அங்காரகன் மங்களக்காரகன் சகோதரக்காரகன் பாமாதிபதி என பல பெயர்கள் உண்டு செவ்வாய் ஜெயந்தி கொண்டாடப்படும் இந்த காலகட்டத்தில் நன்மைகளை இவர் ஏற்படுத்துவார் சூரியன் சந்திரனைப் போல் நவகிரக செவ்வாயும் ஒரு முக்கியமான கிரகமாகும் உங்களுக்கு கலத்திரக்காரனாய் விளங்குபவர் செவ்வாய் செவ்வாய் ஒரு ஆண் கிரகம் முக்கோண வடிவம் கொண்டது செந்நிற மேணி கொண்டவர் தெற்கு திசை நோக்கி அமர்ந்திருப்பவர் பன்னிரண்டு ராசிகளில் முதல் வீடான மேஷம் அதற்கு எட்டாம் இடமாகும் விற்சகம் செவ்வாய் ஆட்சி வீடு பெறும் தானங்களாகும் இருபத்தேழு நட்சத்திரங்களில் மிருக சித்திரை அவிட்டம் ஆகிய மூன்று செவ்வாய்க்குரியவை செவ்வாய்க்கு சூரியன் சந்திரன் குரு நட்பு கிரகங்களாகும் சந்திரன் சனி சம புதன் ராகு கேது பகை கிரகமாகும் அதே நேரம் சனி கிரகம் செவ்வாயை பகையாக கருதுகிறது செவ்வாய்க்கு வாக்கு என்ற பலம் உண்டு ஆகையால் இவர்களின் குணாதிசயங்களை கணிப்பது மிகவும் கடினம் எந்த நேரத்தில் இவர்கள் எப்படி பேசுவார்கள் எப்படி மாறுவார்கள் என்பது அவர்களுக்கே தெரியும் திடீரென்று கடும் சொற்களை பயன்படுத்துவார்கள் தன் காரியங்களை சாதித்து கொள்ள எந்த கீழ்நிலைக்கும் இறங்குவார்கள் தகாத சேர்க்கை கூடா நட்பு இவர்களுக்கு ஏற்படும் ஸ்திரபுக்தி இருக்காது உடலில் வெட்டுக்காயங்கள் தீ காயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு செண்பக மலர் இவருக்கு உகந்த மலர் துவரை அவருக்கு மிகவும் பிடித்த தானியம் செவ்வாய்க்கு துவர்ப்பு சுவை மிகவும் பிடிக்கும் செம்பு உலோகம் செவ்வாயினுடைய உலோகம் சென்னிற ஆடையே செவ்வாய் பகவான் விரும்பி அணியவார் தினங்களில் இவருக்கு உரியது பவளமாகும் லக்னத்தில் செவ்வாய் இருந்தால் விரும்பிய வாழ்க்கை அமையாது எடுத்த காரியங்களில் தோல்விகளே கிடைக்கும் செவ்வாய் கிரகம் ஒரு ராசியில் சுமார் நாற்பத்தி ஐந்து நாட்கள் தங்குவாரு ஒருமுறை ராசி சக்கரத்தை சுற்றி வர பதினெட்டு மாதங்கள் எடுத்துக்கொள்வார் இந்த செவ்வாயை பொறுத்தவரைக்கும் பரத்வாஜ முனிவரின் மகனாக பிறந்து பூமாதேவியால் வளர்க்கப்பட்டதால் அங்காரகன் என்று கூறப்படுகிறார் இப்படிப்பட்ட செவ்வாய் கிரகத்திற்கு மாலினி சுசீலின் என்று இரண்டு மனைவிகள் உண்டு நவ கிரகங்களின் செவ்வாய் மற்றும் சனி ஆகிய இரு கிரகங்களுடைய செயல்பாடு மிகவும் முக்கியமானது ஒருவருடைய பெயர் புழக்கத்துடன் அதிகாரம் செலுத்தும் நிலையில் இருக்கிறார் என்றால் அதற்கு செவ்வாயினுடைய கிரகம் வளமே காரணமாக இருக்கிறது பலம் குறைந்த செவ்வாயால் என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நாம் சந்திக்க நேரிடும் என்று பார்க்கும்போது போலீஸ் ராணுவம் மற்றும் பெரும் இயந்திரங்கள் கொண்ட தொழிற்சாலைகளுக்கு அதிபதியாக இருக்க செவ்வாய் கிரகத்தினுடைய தயவு தேவை எண்ணற்ற சொத்துக்களுக்கு உரிமையாளராக இருப்பவர்களுக்கும் செவ்வாய் ஆதிக்க பலத்துடன் இருப்பார் தைரியமாக ஒருவர் இந்த செயலையும் செய்கிறார் என்றால் அதற்கு காரணமானவர் செவ்வாய் தான் ஒருவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் பலவீனமாக இருந்தால் அந்த நபர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் சொத்துக்கள் சேராது சேர்ந்தாலும் தங்காது அது மட்டுமில்லாமல் செவ்வாயை பொறுத்தவரை இவர் ஆற்றல் காரகராக விளங்கக்கூடியவர் மூளைக்கு ஆற்றலும் சக்தியும் தரக்கூடிய கிரகம் செவ்வாய் தான் பெண்கள் பூ பெய்வதற்கு முக்கிய காரணகர்த்தாவாகவும் விளங்கக்கூடியவர் செவ்வாய் பலம் குறைந்தால் உடலில் இரத்த சம்பந்தமான நோய்கள் தோன்றும் குறைந்த ரத்த அழுத்தம் அதிக ரத்த அழுத்தம் போன்றவை ஏற்படுத்தக்கூடியவர் சகோதர காரகன் ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு காரகம் கொண்டுள்ளது அந்த வகையில் செவ்வாய்க்கு சகோதர காரகன் என்ற சிறப்பு ஏற்பட்டுள்ளது இவ்வளவு மேன்மைகளை கொண்ட செவ்வாய் மிதனர ஆசைக்காரர்களுக்கு என்ன மாதிரியான முன்னேற்றங்களை எல்லாம் ஏற்படுத்திக் கொடுக்க இருக்கிறார் அதுவும் சூரியனோடு இணைந்து என்று பார்க்கும்போது குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறாருங்க அவர் உங்களுடைய தைரிய ஸ்தானத்தை பார்ப்பதால் எடுத்த காரியங்கள் வெற்றியாகுங்க கடன் சுமைகள் குறைவதற்கான சாத்தியக்கூறுகள் குறுகள் அதிகமாக இருக்குது ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால திருமணமாகி குழந்தைக்காக காத்திருப்பவர்களுக்கு சந்தான பாக்கியம் கிடைக்கும் கிரக நிலைகள் தொழில் வியாபாரங்கள் செழிப்பை தருங்க சூரியன் ஏழாம் பலம் பெற்றிருப்பதால அரசாங்க காரியங்கள் அனுகூலமாகுங்க போட்டித் தேர்வுகள்ல வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இருக்குது மிதன ராசினியர்களை வரைக்கும் கணவன் மனைவிக்குள் சண்டே சச்சரவுகள் ஏற்பட்டு வந்த நிலையில் இந்த செவ்வாய் பயிற்சிக்கு பிறகு இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்குதுங்க புதிய வீடு வாங்குவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மிதனராசினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது குரு பதினொன்னில் இருப்பதாலும் ஐந்தாம் இடத்தை பார்ப்பதாலும் உங்களுடைய எண்ணங்கள் அனைத்துமே நிறைவேற இருக்குதுங்க எடுத்த காரியங்கள்ல வெற்றி கிடைக்கும் இருக்குதுங்க மிதனராசினியர்களுக்கு தொழில் வளர்ச்சி அமோகமாக இருக்குங்க குறிப்பாக செவ்வாயினுடைய காரணமாக வேலையை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுகிறது மிதனராசினியர்களை பொறுத்தவரைக்கும் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது புதன் சற்று பலம் குறைந்து ஆறாம் இடத்தில் வகரமாக இருக்கிறாருங்க இதனால் நரம்பு தளர்ச்சி நோய்கள் உள்ளவர்கள் பாதிப்பு அதிகமாகும் வாய்ப்பு உள்ளதால மருத்துவ ஆலோசனையை உடனடியாக உங்களுக்கு தேவைங்க ஞாபகம் மருதி நோய் அதிகமாக சோம்பல் அதிகரிக்குங்க நண்பர்களுடைய விஷயத்தில் ஏமாற்றம் ஏற்படாமல் தாயினுடைய உடல் நிலையில் கவனமாக இருப்பது மிக மிக நல்லது தேவையில்லாத பிரயாணங்களும் அலைச்சலும் ஏற்படுங்க இவற்றை தவிர்த்துக் கொள்வது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது என்பது சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டு மிதனராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது குலதெய்வத்தை வழிபடுங்க குடும்பம் குதூகலமாகவும் இருக்கும் வாழ்க்கையில் வளமே நிச்சயமாக கிடைக்குங்க